தெரியாம தப்பு பண்ணிட்டா அதுக்காக பத்தி என்ன நினைப்பாங்க இன்னும் ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல இருந்தா நம்ம மான மரியாதையெல்லாம் போயிடும் வாங்க கிளம்பு லட்சுமி நீயும் உட்காருமா

அதிகமா தின்னு அப்புறம் வயிற்று வலிக்கும் சொல்லாதவா இல்ல எனக்கு வயிற்று வலி எல்லாம் வராது வாரா பாத்தீங்களா நீங்க பண்ண வேலையா பாவம் எல்லாரும் பாதி சாப்பாட்டுலயே போயிட்டாங்க ஏன் பொண்டாட்டி ஏன் இஷ்டம் அவங்களுக்கு என்ன இஷ்டம் உங்க விளையாட்டு கொஞ்சம் பெட்ரூம் வச்சுக்க கூடாதா தெரியும் முன்னாடி போய் என்னங்க இதெல்லாம் என்னங்க நம்ம பொண்ணு மாப்பிள்ளையும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க இல்ல ஆமா நம்ம மாப்பிள பண்ற விளையாட்டெல்லாம் பார்த்தா எனக்கு பழகெல்லாம் ஞாபகத்துக்கு ஒரு தெரியும் சாந்தா சொல்லாருங்க இன்னும் ஆறு மாசத்துல நீங்க தாத்தா போறீங்க சாந்தா ஆமாங்க நம்ம லட்சுமிக்கு இது மூணாம் மாசம் ஐயோ

அதிகமா வேலை பார்க்க கூடாது அது சரி எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் இந்த பொண்ணுங்க முதல் முதல கர்ப்பமானதுக்கு அப்புறம் நாளைக்கு உனக்கு ஒரு பையனும் பொண்ணும் குறைந்ததுக்கு அப்புறம் என்ன மருந்துடுவிய முடியும் இனிமே எப்ப பார்த்தாலும் என் குழந்தைக்கு பால் கொடுக்கணும் என் குழந்தைய தூங்க போடலாம் இந்த குழந்தை பட்டினி போட முடியுமா போட்டாலும் இந்த குழந்தை என்ன சும்மா விடுமா நம்ம சந்தோஷத்துக்கு நடுவுல இந்த குழந்தை என்ன விதிங்க எல்லா ஆம்பளைங்களும் தனக்கு குழந்தை பிறக்க போறதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நீங்க மட்டும் ரொம்ப வேதனை படுறீங்க நான் என்ன பண்றது எல்லாம் உங்களால தானே நான் என்ன பண்றது என்ன பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது லட்சுமி பாத்தியாமா நாம என்ன அவ்வளவு கேவலமா போயிட்டோமா தீமந்தத்துக்கு மேல வந்து கூப்பிடாம லெட்டர் போட்டிருக்காங்க கல்யாணமாயி ரெண்டு வருஷம் ஆச்சு ஒரு நாலாவது மருமகளை இந்த அனுப்பி இருக்காங்க போகட்டும்

குழந்தைக்கு பேர் வைக்கிற பங்கனுக்கு குடும்பத்தோட நீங்க எல்லாரும் வரணும்னு எங்க அப்பா சொல்லி அனுப்பியிருக்காரு அது நீங்க பேருந்தத்துக்கு லெட்டர் போட்டு சொன்னீங்க குழந்தை பிறந்ததும் யார்கிட்டயும் சொல்லி சொல்லிவிட்டீங்க ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பேர் வைக்கிறதுக்கு மட்டும் நேர்ல வந்திருக்கீங்க ஏன் இப்ப வந்தீங்க அவங்க எல்லாம் பணக்காரங்கடி நல்ல விஷயம் சொல்ல வந்தவரேன் ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க என்னங்க நம்ம எல்லாருமே போலாம் சுபா இன்னைக்கு இங்கேயே இருந்துட்டுப்பா நாளைக்கு எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து போலாம் என்னமா என்ற வேதிக்கு என்ன பேர் வைக்கிறாங்களா அவங்க என்னமா வைக்கிறது ஏ அவங்க பாத்தி வர பேரை கமலம் அதுதான் எங்க பரம்பரை பழக்கம் புரிஞ்சுதா என்னம்மா உன் நாத்தமார் வந்து குழந்தைக்கு கமலம்மா விமலம் பேர் குழந்தைக்கு முகூர் கட்டுக்கு நாளை யாருது குழந்தையா அம்மா கிட்ட கொடுங்க குழந்தைக்கு என்ன பேர் வைக்க பொருள் ஜென்ம நட்சத்திரப்படி ஈட்டான்னு பேர் வந்திருக்கு அதே வைக ஈட்டான்னு எழுதுங்க

நாளைக்கு அவளை ஏதாவது திட்டணும்னா உங்க பேரை வச்சு திட்ட முடியுமா அது மட்டும் இல்ல அத்தையோட பேரை குழந்தை கேட்கறது எங்களுக்கு பழக்கம் இல்ல சரி சரி அம்மாவோட பேரை வைக்கலனாலும் பரவாயில்ல நான் குழந்தைக்கு அத்தை தானே என்னோட பேரை வைக்கலாம்ல விமலா நம்ம வந்ததே அவங்களுக்கு இஷ்டம் இல்ல அப்புறம் நம்ம வேற எப்படி வைப்பாங்க நீ என்னமா பேசிட்டு இருக்க வாமா சொல்ற வாமா உனக்கு மூளைகளை கெட்டு போச்சா நாம வந்ததுல உங்களுக்கு இஷ்டம் இல்லனா நம்மள பேர் வைக்கிறதுக்கு இங்க கூப்பிடுவாங்களா எதுக்கு எடுத்தாலும் மத்தவங்களை குறை சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஆயிடுச்சு அம்மா நாம இந்த வீட்டுக்கு வந்தது பெரிய தப்பாயிடுச்சு பாமா போல வாகனே டை செஞ்சி நீங்க எல்லாம் சாப்பிட்டு என் பேத்தி ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போணும் பாமா என்ன இது எனக்கு என்ன மாரி மரியாதை எல்லாம் நடத்தீங்க என்னாச்சுமா ஏதோ தம்பி வீராசன் வந்ததுக்கு எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்தீங்க இது பாருங்க சமையல் போய் ஒரு லட்டு எடுத்துட்டு என் பையனை அரைச்சு அரைச்சிருக்காங்க தெரியுமா கேவலம் ஒரு லட்டு எடுக்கிறது கூட எங்களுக்கு தகுதி இல்லையா எங்க என்ன சோத்துக்கு வழி இல்லாதவங்க நினைச்சுட்டீங்களா இன்னைக்கு என் பையனை அவமானப்படுத்திடுவாங்க நாளைக்கு எங்க அவமானப்படுத்த மாட்டாங்களா அதனால தாண்டி இந்த பணக்கார சம்பந்தமே நம்மளுக்கு வேண்டாம் வேண்டாம் தலையில அடுத்திட்டேன் என்ற வேட்டு யாரு கேட்டாங்க வாடி போலாம் கமலமா நான் சொல்றதை கேளுங்க உங்க பையனுக்கு ஒரு லட்டு ஒரு கூட நிறையவே கொடுக்குறேன் தயவு செஞ்சு போகாதீங்கம்மா ஆஹா ஆஹா

கட்டி வீடு தோட்டம் ஆஸ்தி எல்லாம் கொள்ளையடிக்கிறது பையன் போதோ அவ்ளோ அதிர்ஷ்ட காரணம் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லடி நம்ம உரிமை கோதத்துக்கும் கீதாவுக்கும் கல்யாணம் ஆனாதான் தான் என்ன உயிரியா விடுவேன்டோம் இவ தானா உன்னோட பொண்டாட்டி அம்மா இந்த ரெண்டு படவை எது பிடிச்சதோ எடுத்துட்டு நிறைய சாரீஸ் இருக்கு அதை கட்டுறதுக்கே எனக்கு முடியல ஏதோ பாவம் நீ கொடுக்கிற இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரியா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல இது நல்லா இல்ல

ஏதாவது தப்பா சப்பாபேசறதா தயவு செஞ்சு மன்னிச்சுடுங்க. ஆ, நாங்க போயிட்டு வரறீங்க. போயிர்மா. ஏய், அந்த லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் வரைக்கும் கொடுத்துடுவா. சிவா, நீயும் கூட போயே அவங்க வழி அனுப்பிடுவாப்பா. வாங்க மாமா. நம்ம லட்சுமி புன்னி மனைவி. நல்ல வேளை இந்த ராஜ்ஜினி கேலாவ மாடிக்கல. அதனாலதா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாப்ள நம்ம வீட்டுல இருக்கணும்னு நான் சொன்னேன்.